மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆரின் இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கும் பெயருக்கும் புகழுக்கும் அவரது அண்ணன் எம்ஜி சக்கரபாணியும் ஒரு சிறு காரணம் எனலாம். காரணம், எம்ஜி சக்கரபாணி உயிரோடு இருந்தவரை தனது தம்பி எம்ஜிஆரின் நிழலாக ஒரு உயிராக வலம் வந்தார். எம்ஜிஆரின் அனைத்து நல்லது கெட்டதுகளையும் உடனிருந்து கவனித்துக் கொண்ட எம்ஜி சக்கரபாணி தனது தம்பி எம்ஜிஆரை போல ஒரு நடிகராகவும் திரைத்துறையில் வலம் வந்தார். ஒரு நாடக நடிகராக இருந்த எம்ஜி சக்கரபாணி 1936ஆம் ஆண்டு இரு சகோதரர்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமானவர். பின் அலிபாபாவும் 40 திருடர்களும், நாடோடி மன்னன், மன்னாதி மன்னன் என தமிழ் சினிமாவில் 50க்கும் குறைவான திரைப்படங்களில் நடித்திருந்தார். தனது தம்பி எம்ஜிஆரை வைத்த அரச கட்டளை என்ற திரைப்படத்தை இயக்கி நடித்திருந்த எம்ஜி சக்கரபாணி மீனாட்சி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு மொத்தம் 10 பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டது. தனது அண்ணன் எம்ஜி சக்கரபாணி மீது எம்ஜிஆர் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார். 1986ஆம் ஆண்டு தனது 75 வயதில் எம்ஜி சக்கரபாணி இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போக, அடுத்த ஆண்டே 1987ஆம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆரும் இந்த மண்ணுலகை விட்டு காலமானார்.